இன்றைய வானிலை தகவல். தமிழகத்தில் இன்னும் ஐந்து நாட்களுக்கு ஒரு அதி கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. எந்தெந்த மாவட்டங்கள் சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். வானிலையை முழுமையாக கேளுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றவர்கள் தெரிவிப்பதை ஷேர் பண்ணுங்க. வங்கக்கடலில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய வட இலங்கை பகுதிகளில் நிலவுகிறது. இது அடுத்த எட்டு மணி தமிழக புதுவை கடற்கரையை நோக்கி நகரக்கூடும். அடுத்த இரு தினங்களிலும் தமிழக கேரளா பகுதிகளை நகர்ந்து செல்லக்கூடும். இதன் காரணமாக தமிழ்நாடு, புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் பெரும்பாலான இடங்களிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், கடலூர், அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், திண்டுக்கல், தேனி, தென்காசி மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, சேலம், ஈரோடு, நாமக்கல், திருச்சிராப்பள்ளி, கரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, மதுரை, விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. இரவில் தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்களில் மிக கனமழை முதல் அதி கனமழை பதிவாக வாய்ப்புள்ளது. இனி வரக்கூடிய நாட்களில் கன முதல் அதிதீவிர கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. ஆகவே தமிழகத்தில் தொடர் மழையானது எதிர்பாருங்க. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கான வானிலை முன்னறிவிப்பு. அடுத்த நாற்பத்தி மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய கன முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை இருபத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் மற்றும் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி மூன்று முதல் இருபத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் அளவில் இருக்கக்கூடும். கடந்த சமணத்தில் பதிவான மழையளவு மயிலாடுதுறை மாவட்டம் பதினொன்று சென்டிமீட்டர் பதிவிற்கு, கடலூர் மாவட்டம் பத்து சென்டிமீட்டர் பதிவிற்கு, நாகப்பட்டினம் மாவட்டத்தில் தலா எட்டு சென்டிமீட்டர் பதிவிற்கு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், வில்லிவாக்கம் மாவட்டங்களில் தலா ஏழு சென்டிமீட்டர் பதிவிற்கு, திருவள்ளூர், பூந்தமல்லி, சென்னை, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தலா ஆறு சென்டிமீட்டர் பதிவிற்கு, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களில் தலா நான்கு சென்டிமீட்டர் பதிவிற்கு, நாமக்கல், மோகனூர், செங்கல்பட்டு, கடலூர், தஞ்சாவூர் மாவட்டத்தில் தலா மூன்று சென்டிமீட்டர் பதிவிற்கு. அதேபோல கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருப்பத்தூர், ஈரோடு, கடலூர், திருச்சி, ராணிப்பேட்டை, பெரம்பலூர் மாவட்டத்தில் தலா ஒன்று சென்டிமீட்டர் பதிவிற்கு. மீனவர்களுக்கான எச்சரிக்கை. மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய குமரிக்கடல் பகுதிகள், தமிழக கடலோர பகுதிகள், தென்மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகள் மற்றும் தெற்கு ஆந்திரா கடலோர பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பது முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரிவிப்பதை ஷேர் செய்யுங்கள்.